Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் சொன்னாலே ஆஃபர் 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 மேலே ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஃபுல் மெசேஜ் வந்திருக்கு. என்ன மெசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாமே அந்த two ninety five saree, one ninety five saree போடுங்க போடுங்க, நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இப்போ one ninety five saree, two ninety five saree போடுறேன். ஸோ நாளைக்கு வேறு டிசைன் போடுறேன். ஏன்னா இது பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இன்னையோட அது முடிய போகுது. நீ அடுத்தது one ninety five two ninety five வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். அது கொஞ்சம் நாள் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் கிட்ட ஆகும். அப்போ தான் அந்த சாரி அவைலபிள் வரும். ஸோ இன்னைக்கு ஒன் நைன்டி ஃபைவ் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டூ நைன்டி ஃபைவ் பார்ப்போம். ஸோ ரெண்டு ஐட்டம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை வாட்ச் பண்ணுங்க. இன்னைக்கு ஆடி advance advance ஆடி ஆஃபர் தான் நம்ம இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ப்ளவுஸோட ஒரு ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரி நம்ம டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
நீங்க சொல்றதுக்கும் காப்பாத்தலாம்னு சொல்லி நான் பார்த்தா நீங்க வந்து
சூப்பரான ஒரு சாரி பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு ஃபிளாரல் டிசைன் போட்டு ரொம்பவே ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி வித் ப்ளவுஸோட ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்தது சில்பகலா பிராண்டு. ஸோ இதுல வந்து பிளவுஸ் மிஸ்ஸிங் ஆயிடுச்சுமா. சிக்ஸ் ஃபிஃப்டி விற்கக்கூடிய சாரி பிளவுஸ் மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. ஸோ அதனால ஒன் நைன்டி ஃபைவ் பொறுத்த. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பிலேயே போட்டிருக்கோம் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. இதோட ஆஃபர் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் நீங்க ஏதாவது போட்டுக்காங்க, உங்களுக்கு இந்த ரேட் உங்களுக்கு நான் பொறுத்தவரை two ninety sorry one ninety five பொறுத்தவரை வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு ஆஸ்கார் காட்டன் சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான ஒரு காட்டன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். மலிச்சு பண்ணிக்க வேணா வீணா மலிச்சு பண்ணிக்கோ. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலருங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு ஆரஞ்சு கலர் தான் நம்ம பார்க்க போறதுங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பிளைன் சாரி, ரொம்பவே ஒரு நீட்டான டிசைன். இதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஃப்ராக் எல்லாமே ஸ்டிச் பண்ணிக்கிறாங்க ஜார்ஜர் ஃப்ராக்ல. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் பொறுத்தரேன். நல்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர்ல போட்டிருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரி. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சனா சில்க்ல வந்து பாத்தீங்கன்னா பார்டர் மட்டும் ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு சாரி. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ அதனால அந்த ரேட் பொறுத்தவரை ஒன் நைன்டி ஃபைவ்க்கு. ஸோ சூப்பரா இருக்கும் சாரீஸ். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடய வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ரா சில்க்லேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளைன் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஒன் நைன்டி ஃபைவ் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. சாரி ஃபுல்லாமே பிளைன் வரும். பார்டர்ல மட்டும் ஸ்டோன் வரும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த கலர்ல கான்ட்ராஸ்ட் கலர் பிளவுஸ் வந்துடும். ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமா சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஒயிட் கலரு. ஸோ இங்க பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. ரொம்பவே ஒரு சாஃப்டா பவுடர் கிரேப்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி.
ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இதுவுமே ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் வரும். சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அருமையான ஒரு சாண்டில் கலர்ல ஒரு பிளாக் காம்பினேஷன் யாருக்காவது விரும்புனீங்கன்னா கண்டிப்பா இதை புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கும். இதோட பல்லு எல்லாம் காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரொம்பவே கியூட்டான சாரி. இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து பல்லு, இது சாரி ஃபுல்லாமே செக்குட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் வரும். ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான எல்லோ கலரு. ஸோ நிறைய பேர் எல்லோ வித் ரெட் வந்து கேட்டே இருப்பீங்க. இப்போ அவங்க உங்களுக்காகவே ஒரு அழகான ஒரு எல்லோ வித் ரெட் கொண்டு வந்திருக்கோம். பிளவுஸ் இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறேன். இதோட ஆக்சுவல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ உங்களுக்கு ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ஒயிட் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, அருமையான ஒரு கலர்ல சூப்பரான டிசைன் சொல்லலாம். அம்மா வாங்க, இங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், இது சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துரும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். இது குவாலிட்டி பேர் வந்து பாத்தீங்கன்னா பவுடர் கிரேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சாஃப்டா இருக்கும் வேர் பண்றதுக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க, பிக்கப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான பிக்கப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு பிஸ்கட் கலர்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி. இதுவுமே ஒன் நைன்டி ஃபைவ் தான் வரும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அருமையான ப்ரோ பவுடர் கிரேப்ல ஜார்ஜெட் சாரின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும் ஜார்ஜெட், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க, எவ்வளவு கியூட்டான ஒரு சாரி பாருங்க, ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அருமையான ஒரு கிரேப்பு, அதாவது டர்க்கி கிரேப் சொல்லுவாங்களே அந்த கிரேப்ல உள்ளது. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ எல்லா கலருமே எல்லா டிசைனுமே எப்பவுமே சூப்பரா இருக்கும். ஸோ சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது லக்கி சில்க்ஸை பொறுத்த வரையும். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, இந்த பார்டர் டிசைன்லாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் ஒரு ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இன்னைக்கு காமிக்கிற டிசைன்ஸ் எல்லாமே maximum one ninety five two ninety five sarees மட்டும் தான் இப்போ நம்ம பார்க்க பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க ஒன் நைன்டி ஃபைவ்ல. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு நேவி ப்ளூல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டர்க்கி கிரேப்ல ஒரு அழகான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. இந்த ஒன் நைன்டி ஃபைவ் அப்படின்னு சொன்னாங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். அதுவும் இந்த பட்ஜெட்ல, அதாவது இந்த ஒன் நைன்டி ஃபைவ்க்கு இந்த கிரேப் மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பவுடர் கிரேப் ஃபீல்ல எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான். இதெல்லாம் பியூர் கிரேப் அந்த ரேஞ்சில் உள்ள சாரி. ஸோ இங்க பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அருமையான ஒரு கலரு.
இங்க பாருங்க, ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு டிசைன்ல ரொம்பவே ஃபேன்சி கலர், ஃபேன்சி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ஒயிட் வித் ஒரு அழகான ஒரு சின்ன சின்ன ஃபிளாரல்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து செப்பரேட் ப்ளவுஸ் வந்துடும். ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலர்ல ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான சின்ன சின்ன ஃபிளாரல்ல கொடுத்து ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரேட் இப்போ ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு காட்டன் சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ப்பூர் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரா இருக்கும். டெய்லி வேருக்கு ரொம்பவே ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம் இந்த காட்டன் பொறுத்த வரையும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஸோ எல்லா சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது காட்டன் சாரி வித் அழகான ஒரு டிஷ்யூ பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பவுடர் ஃபீல்ல உள்ள ஒரு சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு சாரின்னே சொல்லலாங்க. பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. வித்தியாசமான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாமே ஃபிளாரல்ல ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. எல்லா குவாலிட்டியுமே ரொம்பவே கியூட்டா இருக்கும். ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் range தான் வரும். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. பிக்க பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒயிட் கலர். ஸோ எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். ஒயிட்டை பொறுத்தவரை இந்த லீஃப் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ க்யூட்டான ஒரு கலரு. அந்த இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகான ஒரு கலர், பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லுவாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் range வரும். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு நல்ல ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல உள்ள சாரி இது. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் range தான் வரும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. டொக்கோமாலே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பிக்க பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ரெட் கலர் தான் பார்க்குறோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அது ஒன் நைன்டி ஃபைவ்க்கு செம்ம அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். பியூட்டிஃபுல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது பாருங்க, இதுவுமே ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ இதுவுமே அதே ரேட் உங்களுக்கு பொறுத்தவரை. ஸோ வேணும்னா தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பிக்க பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கலர், செம்ம கியூட்டான ஒரு கலரு. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது வேணாலும் அதே ரேட் தான் வரும், ஒன் நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, பியூர் ஜார்ஜெட்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி, அழகான பிளைன் போஸோட ஒரு அழகான ஒரு சாரி, கொழு கொழுன்னு உள்ள சாரி தான் பார்க்க போறோம். ஸோ இதுவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ஒன் நைன்டி ஃபைவ் போட்டுக்கிறோம். ஆனால் ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five ninety five with box item இது எல்லாமே. ஆனால் உங்களுக்கு ஒன் நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் போட்டு தரேன். ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன். கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னு. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே இன்னைக்கு ஒன் டே ஆஃபரோட முடிய போகுது. அதனால திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த ரேட்டு கண்டிப்பா கிடைக்காது. ஸோ சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகான ஒரு கலர் பாருங்க, பியூர் ஜார்ஜெட். நீங்க இதை ஒன்ஸ் நீங்க வீட்டில் உங்க பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, அந்த கையில தொட்டு பாருங்க, அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு செம்ம சூப்பரா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே பிராண்டட், எல்லாமே ஆறு முப்பது மீட்ரு, எல்லாமே சிக்ஸ் தேர்ட்டி உள்ளது. ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் உள்ளது உங்களுக்கு எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர், ஒயிட் வித் ஒரு அழகான டொக்கோமோல தான் கொடுக்குறோம். ஸோ எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காகவும் கலெக்ஷன்ஸும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ final colour one ninety five இப்போ நம்ம பார்க்க போறோம், பார்த்துடலாம். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு முந்தானியோட சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே கிரஷ் கிரேப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிரேப்போட ஒரிஜினல் பீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடியது. ஆனால் உங்களுக்கு வெறும் ஒன் நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு சான்ஸ்னே சொல்லலாம். ம் ஸோ இப்போ அடுத்தது நான் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு கலர். ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. லைட் ஒரு ப்ரௌன் கலருக்கு முந்தானியோட ரொம்பவே அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் நைன்டி ஃபைவ்ங்கிறது ரொம்பவே ரீசனபிள் ரேட் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் சாரி தான் பார்க்க போறோம். இப்போ வாங்க வீடியோவுக்கு இந்த ஒவ்வொரு சாரியும் இப்போ பார்த்தலாம். ஸோ இப்போ பாருங்க, அடுத்த கலர் தான் நம்ம பார்க்க போறோம். So two ninety five saree தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பிங்க் கலர் கொடுத்துருக்கோம், அது பியூர் டர்க்கில கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். எல்லாமே ஆறு முப்பது மீட்டர் உள்ளது மட்டும்தான் உங்களுக்கு நான் போட்டுட்டு இருக்கேன். அதான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்றேன். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க விஷால் ஜார்ஜெட். ஸோ இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, விஷால் ஜார்ஜெட். செம்ம அழகான சாரி அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சோ இதெல்லாம் நீங்க நினைச்சாலும் எந்த இடத்துல நீங்க வாங்கவே முடியாது. இதை அடிச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஷூரா சொல்றேன். சோ இந்த குவாலிட்டில நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெரிய பெரிய ஷோரூம் தான் போகணும். ஆனா ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரடுக்கு மேல வரும். இந்த விஷாலோட ஜார்ஜெட் வித் பேட்ச் பார்டரோட உங்களுக்கு பாருங்க விஷாலோட போட்டிருக்கான் பாருங்க. சோ இதுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு போட்டு தரேன். சோ அடுத்தது பாருங்க அழகான ஒரு கிரேப் சாட்டின் பார்டருங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சோ ஒரு பியூட்டிஃபுல்லான சாட்டின்ல ஒரு அழகான ஜக்கார்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டான ஒரு சாரி பாருங்க, இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கியூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ரீகல் ஜார்ஜெட். நீங்க பாருங்க லைட் வெயிட்ல கார்டன் சாரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரீகல் பிராண்டட் ஐட்டம் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. யாரோ மைமுனா யாரோ மேல ஃபுல்லா பார்க்க சொல்லிக்க மாட்டா, சூப்பரா இருக்கும். கூட்டி வந்துச்சு பக்காவா. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு மேங்கோ டிசைன் போட்டு பக்காவா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, செம்ம அழகான ஒரு சாரி. இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டூ நைன்டி ஃபைவ் தான் எல்லாமே போட்டுட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணினீங்கன்னா அவ்வளவுதான், சாரீஸ் அவைலபிள் கிடைக்காது, அதையும் உங்கள்ட்ட சொல்லிடுறேன். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலர். இங்க பாருங்க இப்பதான் ஓப்பனே பண்றேன். ஸோ உங்களுக்காகவே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகான ஒரு சாரி பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் கொடுத்துட்டு இருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ அடுத்தது பாருங்க பிளாக் கீ. இங்க பாருங்க பிளாக் கீ.
ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு பிளாக்கி ஜார்ஜெட் தான் பார்க்க போறோம். இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஆனா நம்ம ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு போட்டிருக்கோம் பிளாக்கில. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு ஆஷ் கலர் பாருங்க. இதுவுமே ரொம்பவே ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு சாரி. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. இதெல்லாம் விரிச்சு பார்க்கணும்னு அவசியமே கிடையாதுமா. இதெல்லாம் எம்ஆர்பி உங்களுக்கு போட்டிருக்கோம். சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு மேல உள்ள சாரி. ஆனா இப்போ நம்ம ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரேட் வந்து ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்றாங்க, புக் பண்ணிட்டே இருங்க. அடுத்தது பாருங்க இத்தாலியன் கிரேப் பாருங்க. இத்தாலியன் கிரேப் செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ பல்லு டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களே மயங்கிருவீங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரி, ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ். இது எல்லாமே சான்ஸ்லெஸ் ஐட்டத்தை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பியூர் கிரேப் வந்துருச்சு பாருங்க. இந்த கிரேப்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சம்மருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா கெட்டினீங்கன்னா சும்மா குள்ளு குள்ளு குள்ளுன்னு நீங்க இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி செம்ம பிரீமியமான குவாலிட்டி. இதோட எம்ஆர்பி எல்லாமே காமிக்கிறேன். இதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் தான், விஷால் கிரேப் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலர். ஸோ இந்த ஸ்கை ப்ளூலாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கிடைக்காது. ஸோ இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. டசல்ஸோட ஒரு பியூர் கிரேப்புமா, டர்க்கி கிரேப் கிடையாது, ஒரு பியூர் கிரேப் உங்களுக்கு கொடுக்குற இந்த ரேட்டுக்கு சும்மா அப்படி கோழு கோழுன்னு ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். வித் பிளவுஸோடய கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது ஒரு கிரேப் வந்துருச்சு பாருங்க. ஸோ எவ்வளவு அழகான ஒரு கிரேப் பாருங்க. இந்த கிரேப் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ். இது சாரி ஃபுல்லாமே இந்த டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்து சும்மா அழகு படுத்திருக்காங்க சாரியை. ஒவ்வொரு டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு விலைக்கு நம்ம லக்கி சில்க்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் இத்தாலியன் டிஜிட்டல் டிசைன்ல ஒரு அழகான ஒரு லினன் டிஷ்யூல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பார்டரே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க வித் டசல்ஸோட. இதோட original price seven eighty five. ஆனா இப்போ நம்ம டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறோம். ஸோ அடுத்த டிசைன்ஸ் பாருங்க. கிராக்கர்ல பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனர் கலெக்ஷன். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. இல்ல எம்ஆர்பி போட்டிருப்பாங்க தௌசண்ட் நைன்டி. ஆனா இப்போ நம்ம டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறோம். ஸோ யோசிக்காம டக்கு டக்குன்னு நம்ம விலை ரேஞ்ச் கம்மி பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். உங்க சப்போர்ட் மட்டுமே தான். அடுத்தது பாருங்க, இது பியூர் வந்து பாத்தீங்கன்னா என்ன அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன். டக்குன்னு ஏசி நின்றுச்சு. அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க டிசைனு. காத்து வரல சூப்பரா இருக்கு. இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே கியூட்டான ஒரு டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு பல்லு, அருமையான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க, பிக் பண்ணிக்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு இங்கிலீஷ் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் வித் டசல்ஸோட. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லா காம்பினேஷன் எல்லா கலருமே ரொம்பவே அழகான கொடுத்துருக்கோம். சாரி பிளைனு பிளவுஸ் ஒர்க் வேணும்னாலும் நம்மள்ட்ட தான் கண்டிப்பா வரணும். மா மாந்திட்டியா ஃபுல்லா? அதான் ஐமூணு.
ஆ, வாங்கிட்டேன்.
ஆ சரி, இந்த சூப்பரா இருக்கு மாந்திக்கா, கிளீனா இருக்குன்னு சொல்லிட்டேன். இந்த எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு கலரு, செம்ம அழகான ஒரு டிசைன். இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான கைக்கு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், பிளைன் சாரியில ஒரு அருமையான ஒரு டிசைனே சொல்லலாம். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. கொஞ்சம் நெஞ்சம் காத்து வந்துட்டு இருந்துச்சு, இப்போ அதுவும் வரல. சூப்பரா இருக்கும் சாரி. இங்க பாருங்க என்ன அழகா இருக்கு பாருங்க டிசைனு. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ், எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு அழகான ஒர்க்ல ஒரு சூப்பரா பண்ணியிருக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க ஸ்டோன் ஒர்க்கோட. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, இத்தாலியன் கிரேப்பு டிஜிட்டல்மா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளது. ஸோ இப்போ உங்களுக்காக ஒரே பீஸ் இருக்கு, வேணா அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ஸோ எனக்கு பிரிக்கிறதுக்கு மனசு இல்லை, ஏன்னா இது வந்து எட்நூத்தம்பது ரூபா தொள்ளாயிரம் அந்த கிரேப்ல உள்ளது. ஸோ உங்களுக்காக அந்த ரேட் உங்களுக்கு பொறுத்தவரை சீக்கிரம் புக் பண்றவங்க புக் பண்ணிக்காங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு கலரு வந்துருச்சு. சூப்பரான ஒரு காத்து வந்துருச்சு பாருங்க, செம்ம அழகா இருக்கும். ஸோ இந்த கலர் வந்தாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, அழகான ஒரு பீச் கலரு. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பியூர் கிரேப்ல டர்க்கி கிரேப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா அதே ரேட் தான். அடுத்தது பாருங்க, இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறது, அது ஒன்று இருக்குது, உங்களுக்கு போட்டு கொடுத்துறேன். ஸோ இது ஒரு கலர் ஒன்று இருக்கு, இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். செம்ம கியூட்டா இருக்கும் சாரி. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பியூர் தாய் சில்க்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு பேட்டர்ன் உள்ளது. அந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைன்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நைன் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளது. ஆனா இப்போ நம்ம ஆஃபர்ல வெறும் டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இதுவுமே பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் இந்த குவாலிட்டிக்கு சம்பந்தமே கிடையாதுமா, எல்லாமே பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கேன். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ்க்கு. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜார்ஜெட்டு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரா இருக்கும். ஸோ எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிசைன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்டேட் பண்ணிட்டு. அதனால கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது, ஃபுல் ஹெவி ஒர்க்ல உள்ளது. இதுவுமே சேம் அதே ரேட் பொறுத்தவரை வேணா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது பாருங்க பியூர் ஜார்ஜெட்டு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இத்தாலியன் ஜார்ஜெட்ல. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. போச்சம்பள்ளி மாந்தமா அந்த எம்ப்ராய்டரி எவ்வளவு கியூட்டான ஒரு டிசைன்ஸ் பாருங்க, ரொம்பவே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஒரு அருமையான பிங்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. பியூர் கார்டன் சாரி. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் வரும். Just two ninety five range வரும். அடுத்த குவாலிட்டி காமிக்கிறேன் பாருங்க. இந்த அடுத்தது பாருங்க பியூர் கிரேப்ல. ஸோ இதெல்லாம் சான்ஸ்லெஸ் ஐட்டம், செம்ம அருமையான ஒரு குவாலிட்டி. எல்லாம் ஒரிஜினல் பேஸ். அதாவது நீங்க சூரத் ரேட்டுக்கே எடுத்தீங்கனால கண்டிப்பா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேல வரும். நீ மார்ஜின் வச்சிருக்கிறப்ப எப்படியுமே செவன் நைன்டி ஃபைவ்க்கு மேல ரேட் உள்ளது. ஆனா இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறோம். எங்க வேணாலும் சவால் விட்டு நான் விலையை சொல்றேன். ஸோ இங்க பாருங்க அடுத்த குவாலிட்டி பாருங்க.
மைக்ரோ ஜார்ஜெட் சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் ட்ரெண்டி கிளாத்ல, அதாவது ட்ரெண்டி கிளாத்ல நீங்க வந்து பிளைன் தான் பார்த்திருப்பீங்க ஒர்க்கோட. அந்த ட்ரெண்டி கிளாத்ல உங்களுக்கு டிசைனோட பாக்குறது மொதல் தடவை நீங்க நம்ம லக்கி சில்க்ஸ்ல தான். ஆஹ் உங்களுக்கு எயிட் நைன்டி ஃபைவ் உள்ள சாரி இப்போ டூ நைன்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு டிசைன்ஸ் இருக்குது ட்ரெண்டில. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கிளாத்து. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட்டு தான் வரும். ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிற பாருங்க, பிளெயின் சின்ன குட்டி பார்டர் பல்லு சில்க் சாரி பாருங்க, எம்போஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இந்த சில்க் சாரி ரொம்பவே அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, pure Siddharth branded linen cotton தான் பார்க்க போறோம். வித் டசல்ஸோட thousand three fifty original price வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்காக வெறும் உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ அடுத்தது ஃபைனல் கலரு. ஸோ இங்க பாருங்க, பியூர் கார்டன் மெட்டீரியல்ல ஸோ எவ்வளவு டிஜிட்டலோட கொடுத்துருக்காங்க பாருங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அழகான அந்த டிஜிட்டல பாருங்க, நெகட்டிவ் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் இப்போ உங்களுக்காக டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அடுத்த குவாலிட்டி பாருங்க, பியூர் கிரேப்பு. உங்களுக்கு வீடியோல பார்த்தாலே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலர், அட்ராக்ஷனான ஒரு டிசைனே சொல்லலாம். Pure crepe pure crepe pure crepe இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுக்க முடியாது. Two ninety five two ninety five two ninety five chanceless item. So இங்க பாருங்க, அடுத்த குவாலிட்டி பாருங்க, ஃபுல் ஹெவி ஸ்பார்க்கிள்ல. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அருமையான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரேட் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க எங்கேயுமே வாங்க முடியாத விலைக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். எங்கனால கொடுக்க முடியும், ஏன்னா எங்கள்கிட்ட செலவு எதுவும் கிடையாது. ஸோ அதனால சொந்த பில்டிங்கு, சோலார் லைட்டு, ஸோ எங்களால எவ்வளவு கிடைச்சாலும் எங்களால கொடுக்க முடியும். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம அழகான ஒரு பியூர் கிரேப்பு இருநூத்தி தொண்ணூத்தி ரூபா. நீங்க இதெல்லாம் ஒன்னு பர்ச்சேஸ் பண்ணி நீங்க நாலு கடையில ஏறி இறங்குனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் சொல்றது உண்மையா பொய்யா நீங்க பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இங்க பாருங்க, அடுத்தது பாருங்கம்மா, சூப்பரான இம்போர்ட்டட் கம்பி சாரி. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் சைடு, அந்த அதிராம்பட்டினம் அந்த மாதிரி இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்பவே இன்னி வரை கிரேஸான சாரின்னு சொல்லலாம். இந்த பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே கம்பி சாரி, ஃபாரின் சாரின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்ச் உள்ள சாரி பிராண்டடு இப்போ உங்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ரூபா தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, ப்ரோசாலே ஸ்பார்க்கிள். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. பாருங்க சூப்பரான ஒரு முந்தானி, சூப்பரான ஒரு டிசைனோட ப்ரோசாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஸ்பார்க்கோட கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, இருநூத்தி தொண்ணூத்தி ரூபா. நீங்களே சொல்லுங்க, எங்கேயாவது வாங்க முடியும் பாருங்க, எங்கேயுமே வாங்க முடியாது. நான் நாங்க கொடுப்போம், எங்கனால கொடுக்க முடியும். பண்ணிக்கோ. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ஸோ என்ன அழகான ஒரு ஜார்ஜெட் பாருங்க. இதோட குவாலிட்டி பேரே வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி கிராம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டி. ரேட்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் ஃபிஃப்டியோ செவன் சிக்ஸ்டியோ வரும். இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் வரும். ஸோ இது பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க, ஹேண்ட் பிரிண்ட் saree. இந்த ஹேண்ட் பிரிண்ட் எப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா கையிலேயே பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் ஹேண்ட் பிரிண்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க, அந்த குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. விஷால் கிரேப். இது வந்து பாத்தீங்கன்னா original price seven ninety five உள்ளது. இப்போ டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, இது ஒரு கலரு. ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது மலிச்சமா இருக்கு, வேற ஒன்றும் இல்ல. ஸோ இப்போ உங்களுக்கு two ninety five one ninety five ரெண்டு சாரியுமே உங்களுக்கு போட்டிருக்கு. ஸோ என்ன சாரி வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா நான் மீட் பண்றேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.